Welcome to another episode of சொல்லுதா.
எனக்கு அதெல்லாம் சொல்ல தெரியாது.
என்ன பண்ற? ஏய், நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன், போட்டோ இல்ல. Vibe with Karthik சொல்லுதா.
எனக்கு சொல்ல தெரியாது, அதெல்லாம் தெரியாது.
சொல்லுதா.
என்ன ஓய் பர்த்து எனக்கு வராது.
Vibe with ஸோ எங்க அத்தை என்ன கேக்குதுன்னா, வை பர்த் கார்த்திக், ஏன்டா பிறந்த அப்படின்றது தான் கேட்டாங்க.
ம், ஆமாம்.
அப்படியா சார்? ஐயோ, என்னத்த
டேய், நீ பிறந்தப்ப நான் பார்த்த வேண்டாம்.
நீ பார்த்துவியா? அப்படின்னா என்ன பண்ண?
நான் தான் உனக்கு இது பண்ணேன், எல்லாமே பண்ணேன்.
என்ன பண்ண? எல்லாமே பண்ணனா?
தீ துணி அலசினேன்.
சரி.
ஒரே அசிங்கமாய் போச்சு குமார்.
ஸோ இன்னைக்கு என்ன நாள்?
வியாழக்கிழமை. இதையெல்லாம் கரெக்டாக சொல்லுவேன்.
ஐயோ, என்ன பண்ண வந்தோன்றதே மறந்துட்டாங்களே. அத்தை, இன்னைக்கு எதுக்காக நீங்க இருக்க?
ம், கல்யாணத்துக்காக ஏலா நிச்சயத்துக்காக இருக்கேன். ம், நான் இன்னைக்கு என்ன கிழமைன்னு தானே கேட்டேன்.
அதை கேட்டா வியாழக்கிழமைன்ற. அவங்க தெளிவா இருக்காங்களா இல்ல நான் தெளிவா இருக்கணான்னு எனக்கு தெரியல.
நீ தான் தெளிவாக இல்லை, நான்லாம் தெளிவா.
இன்னைக்கு நான் இன்னைக்கு என்ன நாள்?
வியாழக்கிழமைன்னு என்னன்னு தானே கேட்டேன், அதுக்கு வியாழக்கிழமைன்னு சொன்னேன். இப்போ கேளு, இப்போ கேளு.
சரி, இன்னொரு அடி கேட்டா?
இன்னைக்கு என்ன ஃபங்க்ஷனுன்னா நிச்சயம்.
ஓ, அப்படி.
ம் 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 அவ்வளோ.
சரி, இன்னைக்கு என்ன ஃபங்க்ஷன்?
நிச்சயம் கார்த்திக்கு.
யாருக்கு? அதுக்காக தான் வந்திருக்கியா?
ஆமாங்க, ஆமாம், அதே தான் அதே தான்.
அதுக்காக தான் இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ரெடியாகி உட்காந்துருக்கியா? ஒரு வாட்டி பல்ல அப்படி பண்ணு.
ஸோ ஏன்டா எல்லாரும் எனக்கு பல்லையவே இது பண்ணுறீங்க? நான் பிடுங்கி வீசிடுவேன் அப்புறம்.
எல்லாம் அழகா இருக்குத்த. ஸோ இங்கே ஒருத்தைக்கு கோட்டிங் அடிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு புரியுது, உன் பொண்ணை நான் கட்டிக்கணும்னு நீ ஆசைப்பட்டது. அதுக்காக என் Engagement
அப்படி ஒரு ஆசையா நான் படலடா தம்பி.
பொய் சொன்னேன்னு வச்சுக்கோ. சரி,
பட்டுப்பண்டா, இன்னும் கொஞ்சம் பெரிய புள்ளையா இருந்திருந்தா, இப்ப சின்ன புள்ளையா இருக்கிறா.
சரி, இப்போ என்ன?
எங்களுக்கு பொண்ணு வீடு பார்த்து பார்த்து பொண்ணு வீடாவே நினப்பு இருந்ததுடா.
பொண்ணு வீடை பார்த்து பார்த்தா அதே ஞாபகம்.
மாப்பிள்ளை வீடு நினப்பே வரலடா.
நீ கல்யாணம் பண்றேங்கிற ஞாபகமே வரல கருத்து எனக்கு.
ஸோ இன்னும் பொண்ணு வீடு ஐடியாலே எல்லாத்தையும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு
ஆமா.
ஆமா, தங்கச்சி
இருக்கீங்களா?
ம்.
நினப்புலயே தான் இன்னும் இருக்கும்.
அதனாலதான் வரவேற்புக்கெல்லாம் எடுத்து வச்சோம்.
இன்னும் இருக்கும். வரவேற்புக்கு
அப்புறம் பார்த்தங்காட்டி தான் ஞாபகம் வந்துச்சு, ஐயோ.
தம்பி நினப்புல இன்னும் வரவே இல்லை.
இப்பதான் ஞாபகம் வந்துச்சு. அதனால ம்.
மாப்பிள்ளை வீடு, மாப்பிள்ளை வீடுன்ட்டா?
அதனால சீக்கிரமா இந்துகிட்ட சொல்லி எல்லாம் ரெடி பண்ண சொல்லு.
காலையில 5 மணிக்கு வருது.
முன்னாடி அவங்க தான் நம்மளை வரவேற்கணும். ஏன்னா நம்ம மாப்பிள்ளை வீடு. ஓகே.
ஆ, தீ ரெடி ஆயிட்டாளுங்கடா, எல்லாரும் ரெடி ஆயிட்டாளுங்கடா.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
நீ ஏன் ஓவரா? ஓஹோ, வெக்கமா? அடிப்பாவி. ஸோ இங்கே எல்லாம் ரெடியாக இருக்கு. அழகா ரெடியாக உட்காந்துட்டு இருக்காங்க.
ஆமாம். ம் ம்.
சந்தனம் ஏன் வைக்கல?
அது வந்து அதை ரெடி பண்ணல நாங்கள்.
எனக்கு என்ன பண்ண போகிறோம்?
உனக்கு என் பையனுக்கு நிச்சயதார்த்தம்.
Very good.
ம்.
ஏதோ சட்டை போட்டதுக்கு அப்புறம் தான் லைட்டாக மாப்பிள்ளை கலர் வருது.
ஆமாம், கண்டிப்பாக. இவ்வளோ நேரம் பைத்தியக்காரனாட்டு சுற்றிட்டு இருந்தேன்.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஒரு பேச்சுக்காக சொல்றாங்களா?
இப்பதான் நான் மாப்பிள்ளை கலையோடு இருக்கிறேன்னு சொல்றேன். அதை தான் ஆமா, உள்ளது தானே சொல்றேன் நான்.
இருந்தாலும் அந்த பைத்தியக்காரனை அவாய்ட் பண்ணி இருந்திருக்கலாம். கரெக்டு தான், கரெக்டு தாங்க, கரெக்டு தாங்க, கரெக்டு தாங்க. பல போராட்டங்களுக்கு பிறகு, பல யுத்தத்துக்கு பிறகு
ம் பிறகு பல பெண்களுக்கு பிறகு இப்பொழுதுதான் முடிவாக ஒரு தீர்வெடுத்து ஒரு பெண்ணை செலக்ட் பண்ணி விட்டான் என் மகன்.
ஆமா, நல்ல வேளை நான் கூட பல பெண்களுக்கு பிறகுன்னொடனே பயந்துட்டேன், எதையாவது சொல்லிடுவாங்களோன்னு.
ஆமா,
பட் அப்படி கிடையாது. ஆக்சுவலாக நான் நல்லவன்.
நல்லவன் தான்.
நீங்க நல்லவரா கெட்டவரா?
அதோடு நிறுத்திக்கோ, வேற எதுவும் வேணாம். நீ பாட்டுக்கு எதையாவது சொல்லி முடிச்சு விட்றாத. ஸோ இத்தனை போராட்டத்துக்கு பிறகும் இவ்வளோ அழகான ஒரு தேவதை வந்திருக்கா.
அங்க பாருப்பா, தேவதை வந்துட்டா. இந்த தேவதைக்கு வயசு இல்லாம போச்சே.
ஒரு தேவதை வந்து எல்லாம் ஓகே. அந்த கண்ணை மாமனை பார்த்தாலே வைக்கும்.
உத்து பார்க்காத மாமா, வெக்கமா இருக்கு.
கண்ணாடி மட்டும்தான் மாமனும் கண்ணாடி நீங்க. ஏய் மேட்சிங்டா, நம்ம ரெண்டு பேர் தான். இங்க பாரு,
சொல்லு இந்துகிட்ட பாரு முறை பொண்ணு அப்படின்னு.
பாத்தியா இல்லையா? ஏ மாப்பிள்ள மாமா சி பாவா
சிரிப்பாரு அவளுக்கு.
வாய மூடிட்டு
கொஞ்சம் பெரிய பொண்ணா இருந்தானா மாமா நீங்க வேற யாராவது கட்டுனீங்கன்னா பாருங்கன்னு வந்து நின்றுப்பா எங்க அம்மா முன்னாடி.
ஆமா,
அது கன்ஃபார்ம் நடந்திருக்கும்.
அழகி
என்னவி அழகியா?
அழகி
சரி நான் இந்த கிட்ட சொல்றேன்.
உடம்பு மட்டும்
பா மா மயக்கிறாமா இவள நம்பாதம்மா,
போது. உடம்பு எதுக்கு பாத்துமா.
கண்ணாடி போட்டவங்கள நம்பாதம்மா.
அப்ப நீயும் தானே, நீயும் கண்ணாடி தானே போட்டிருக்கிற.
அச்சோ நான் வேற நான் சிங்க்லயே இருக்கனே. எனக்கு எப்படி இருக்குன்னா
சொல்லு,
back to back back to back back to பேக்ன்றனால அந்த ஒரு ஒரு ஆமா டயர்டாவே இருக்கேன்.
ஒரு இதே வரல.
நேற்று நைட் நான் தூங்குறது 3 மணி.
ஆமா, நீ அலைஞ்சியா இல்லையா? அதை தான் நான் சொல்லணுமா?
ஆனா அப்ப
எல்லாரும் தான் அலைவோம், இருந்தாலும் நீ ரெஸ்ட்ல இருக்க முடியாது இல்லையா?
நம்ம ரெஸ்ட்ல எங்க இருக்கிறது?
அதுதான் சொல்றேன்.
நம்ம வீட்டு கல்யாணம் நம்ம தானே பண்ணணும்.
அதுதான் நான் சொல்றேன்.
So all set.
உங்கள் அப்பா இருந்திருந்தா அதுக்கு தகுந்த ஏற்பாடெல்லாம் பண்ணியிருப்பாரு. இல்லைனாலும் எல்லாமே நீயே தான் பார்த்துக்கணும்.
மணி 8:45. சரி ஓகே, அப்பா வந்து எல்லாம் அங்கே தான் அங்கே பார்த்துட்டே இருங்க.
ம் ஆமாம், அப்பா அங்கே பார்த்துட்டு இருக்கிறாரு. போய் சாமி கும்பிட்டுட்டு வா போகும்போது.
நீ வா, இது பண்ணு.
இரு, பூ போடணுங்க மல்லி.
மோனி எல்லாம் வரட்டும். ஆமாம், கிளம்புறதுக்கு முன்னாடி பூ போட்டு கிளம்புறோம்.
அப்பாவை சாமி கும்பிட்டுட்டு அப்பாவை பாட்டியெல்லாம் கும்பிட்டுட்டு நினச்சிட்டு வா.
ம்
எல்லாரையும்
எல்லாரும் அங்கே ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்கல்ல?
எல்லாருமே ஸ்டேஜுக்கு வந்து
யார் வந்திருக்காங்க?
இந்த வீட்டு குலவிளக்கு வந்துருச்சு.
வா, பாத்தியா இல்லையா?
வாங்க வாங்கம்மா. வந்து அங்கே தங்கிட்டீங்களா?
ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
எங்க பையன்?
ஸோ நானும் என் தங்கச்சியுமே ட்வின்னிங்.
நாங்க ரெடி ஆயிட்டோம்.
பியூட்டிஃபுல்லாக இருக்கீங்க.
Thank you. எப்படி மிஸ் மாதிரியே இருக்கேன்ல?
ஸ்கூல் மிஸ் மாதிரி இருக்கீங்க.
ஆமா.
பாத்தியா?
விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க பாரு.
ஸோ
அவர் சொன்ன அழகா தான் இருக்கு.
இதுதான் எங்க அத்தை, மாப்பிள்ளையோட மம்மி.
அழகாதான் இருக்குன்னு சொல்லல, அழகா இருக்குன்னு தான் சொன்னேன்.
நிறைய வீடியோஸ்ல பார்த்துருப்பீங்க, பட் பேச மாட்டாங்க.
ஆமா, கரெக்டா சொன்னாருங்க. டெஸ்ட் பண்றீங்க.
ஸோ நான் வந்து நல்லா இருக்கேன் அப்படின்னதுக்கு ஃபர்ஸ்ட் இங்கே சிரிச்சாங்க, அப்புறம் அவங்க குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாங்க. மம்மி நீயும் சிரிக்கக்கூடாது மீ, இதுக்கு
அழகா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் தானே கொடுத்தேன். அதுக்கு சிரிக்க கூடாதுன்னு என்னடா அர்த்தம்?
ஒரு மாதிரி சிரிக்கிறீங்களே, நல்லா இல்லையா என்ன?
நீ நல்லா தானே இருக்கிற, யார் நல்லா இல்லைன்னு சொல்லுவா?
உனக்கு என்னடா குறை சொல்லு பெரியமா.
அப்பாடா இப்பதான்டா கூறாங்க கரெக்டா. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம்,
நீ
இப்பதான்டா பிரைட்டா ஆரம்பிக்கிறாங்க.
இப்பதான் பிரைட்டா ஆரம்பிக்கிறாங்க.
பையனுக்கு என்ன குறைச்சல்?
அவனுக்கெல்லாம் ஒண்ணும் குறையல.
அழகா இருக்கிற.
மூக்கு மொழி இருக்கு.
லைட்டா முன்னாடி கொஞ்சம் முடிதான் இல்ல,
நான் இப்ப அதை சொல்ல வந்தேன்.
இவங்க பாருங்க, நடுவுல இருக்கவங்க பாருங்களேன், குளி
நீங்க துபாய் தானே போறீங்க, அப்புறமா அடுத்த வாட்டி வரும்போது பாருங்க எப்படி இருக்கிறீங்கன்னு.
ஃபியூச்சர்ல ஓ நெக்ஸ்ட் இயர் மாப்பிள்ளைக்கு இதே டைலாக் போடுவோம்.
அதேதான்.
துபாய் போனேன், அதுக்கு முன்னாடி என் பையன் காலேஜ் போகும்போது எவ்வளோ அதை இப்படி கோரிக்கிட்டே போவாரு வருவாரு.
நிறைய முடி இருந்துச்சு. மாப்பிள்ள கேர் பண்ணிக்கோங்க.
அதனாலதான் போயிருச்சு. துபாய் போனதுனால போல, கோதிங்கிறதுனாலதான் போய்.
இல்ல மாப்பிள்ள நீங்க கேர் பண்ணிக்கணும், இல்லைன்னா
துபாய் போனா கண்டிப்பா எல்லாரும் முடியும் வேணும்.
நீ என்ன சொல்ல வர தெரியுமா? அவரு வந்து இவங்க எல்லாரும் சொல்லுவாங்களாம்.
எனக்கு பிரச்சனை இல்லைங்க ஆண்டி, எனக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சு முன்னாடியே.
அது கரெக்ட் இல்ல.
அது அவனுக்கும் பிரச்சனை, அவனும் பொண்ணு அதை பார்த்தானே ஓகே பண்ணிருக்கிறான்.
எப்படி போட்டாரு பாத்தியா? நீ
எதை பார்த்து சொட்டையா பார்த்தெல்லாம் ஓகே பண்ணலாமே.
சொட்டையை பார்த்து நீ சொட்டையடா? நீ ஒண்ணும் சொட்டை இல்லடா. யார்டா சொன்னா?
லைட்டா கொஞ்சம் முன்னாடி
ஏதாவது எந்த ஊர்லயாவது கல்யாணத்துக்கு போற நேரத்துல, அதாவது என்கேஜ்மெண்ட்டுக்கு போற நேரத்துல மாப்பிள்ளை சொட்டையா இல்லையா, இது ஒரு டிஸ்கஷனா?
மறைக்கிறதுக்கு முன்னாடி இருக்கும். இது ஒரு டிபேட் மாதிரி.
யாரு சொன்னாங்க சொட்டேன்னு சொல்லிட்டு?
டேய் டிபேட் மாதிரி.
இவர்தான் சொன்னாரு.
ஏய் அவரு இல்லன்னு சொன்னாரா?
நான் கொஞ்சம் முன்னாடி முடி கம்மியா இருக்குன்னு தான் சொன்னேன்.
அவர் இல்லடா, அதனால தைரியமா சொல்லிட்டாரு.
கம்மியா இருக்குன்னு தான் சொன்னோம். எப்படி அதையும் மறைக்கிறதுக்கு முன்னாடி இருக்கு. நான் சப்போர்ட் பண்றேன்.
எருவ மாட்டின் அமேசான் காடுகளில இருந்து வாங்கி தடவுறோம்.
என்னமாடா
அடுத்த வாட்டி பாருமே,
அடுத்த வாட்டி வரும்போது நிறைய முடியோட வர சொல்லு.
எவ்வளவு தடவை ஒட்டுற ஒண்ணு தாங்க ஒட்டும்,
ஏய் கல்யாணம்
Emotional damage.
வரைக்கும் முடி இருந்தா கூட பரவாயில்ல கார்த்தி. அதுக்கு மேல இல்லைன்னா கூட பிரச்சனை இல்ல கார்த்திமா.
அவ்வளவுதாங்க.
ஏன் இல்லைன்னா வேண்டான்ட்டுருவாங்க. இங்கே
எப்ப இல்லாட்டி என்ன பிரச்சனை, அவ்வளவுதான்.
அததான் மாப்பிள்ள மாதிரி டேக் it ஈஸியா எடுத்துட்டு போ கார்த்தி.
கொட்டுறபடியே நிப்பாட்டினாங்க, அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாதுங்க. விழுந்துகிட்டு தான் இருக்கும்.
கல்யாணம் ஒரு பிள்ளை ஏத்துனா அவ்வளவுதான்.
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 கல்யாணம் ஆயிடுச்சுன்னா விட்டுருவாங்க அத்தை, அவ்வளவுதான். கேரிங் எல்லாம் ஒண்ணும் கிடையாது, அவ்வளவுதான். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
தெரியாம இந்த டாபிக் எடுத்து நானே மாட்டிக்கிட்டேன் மக்களை, வேற ஒன்றும் இல்லை.
டிபேட் நடத்தலாம் கார்த்திக்.
ஸோ அதனால
பையனுக்கு இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் கேட்குறாங்கடி, என்னங்க எங்ககிட்ட சொல்லல
மாமி மாட்டிக்கிடுவோம் மாமி.
என்னன்னு சொல்லல.
மாட்டுக்காரு என்ன?
ஸோ என் தாய் என் புகழை பற்றி பேசி இன்னும் கொஞ்சம் சத்தமா பேசுமே.
புகழ பேசலடா, உன்னை கழுவி ஊத்துதுடா.
அன்னைக்கு ஒரு ஒரு இது சென்னையிலேருந்து ஃபோன் பண்ணாங்க.
எங்களை கூப்பிடலையாங்க என்ன?
என்னை கண்டமன்னூர்ல கூப்பிட்டாங்க.
இல்லை பொண்ணுக்கு பையனுக்கு ஏதாவது வரன் பார்த்துட்டு இருக்கிறீங்களான்னு.
நீங்க பார்த்து விட்டுங்க.
நான் பார்த்து முடிச்சிட்டேங்கன்ட்டேன்.
பார்த்து முடிச்சு நிச்சயத்துக்கே வந்துட்டாங்க நாங்கன்னு சொல்ல வேண்டியதானே.
முடிச்சிட்டேன்னு சொன்னோன்னா டக்குன்னு வச்சுட்டாப்புல இருந்தாரு.
அந்த பொண்ணு ஹார்ட் பிரேக்.
அடக்கொடுமையே.
அதுக்கு
ஆமா, அந்த பொண்ணு முதல்ல இன்னைக்கு பேசி என்கிட்ட,
காலையே கட் பண்ணிட்டாங்க.
அதை முடிச்சிருந்தா உங்களுக்கு பிரேக் தான், பார்த்துக்கோங்க.
ஆண்டி நான் உங்கள் வீடியோஸ் பார்த்துக்கிறேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது, உங்கள் பையன் எல்லாமே நல்லா இருக்கிறீங்க வீடியோல சரின்ட்டேன். சரி
வீடியோல தான்
நீ சொல்லுங்க
வச்சிடறேன்.
பார்த்திருக்கேன்,
நேர்ல
வீடியோல.
நேர்ல வந்து பாரு.
பாக்கலையா?
இவங்க பாரு, இரு இரு, இவங்கள பாரு.
அது யாருக்குதான் தெரியும்.
மாப்பிள உங்க மம்மி ஃபுல்
மாப்பிள்ளை விட ஸ்கோர் பண்றாங்கடா. இல்ல இல்ல, அவர் பேசுறாரு, இவங்க பேசாமையே அப்பப்ப சிரிச்சு காட்டுறாங்கடா.
பேசாம சிரிக்கிறாங்க பாரு. அது எப்படி சிரிச்சாங்க நோட்டீஸ் பண்ணியா கார்த்தி?
ஒரு சம்மந்திக்கு தான் தெரியும் அந்த மாதிரி.
நான் எதுவும் சொல்லல சாமி.
என்ன ஏன்டா இழுக்கிறீங்க?
கேளு, அந்த நாள் அந்த பொண்ணு சரிங்க ஆண்டின்னு வச்சுட்டு அடுத்த நாள் நான் நேற்று பேசுனாங்களேங்களா, அவங்க அண்ணன்
நீங்க என்னத்த கவுண்டர் கொடுக்குறீங்க? புடிச்சுக்கோ.
நான் பேச முடியாதுங்க எதுவுமே.
பேசுகிறேன் அப்படின்னாங்க. அப்படியே சொல்லுங்க அண்ணா, நாங்கள் சென்னையில் இருக்கிறோங்க அப்படின்னாங்க. சரி என்னங்க அண்ணா? இல்லை பையனுக்கு வரேன்னு ஏதோ பார்த்துட்டு இருக்கிறீங்களான்னாங்க.
இத்தனை கஷ்டப்பட்டு பேசி அவன் போடுவானா?
போட்டுருவனே.
நான் சொன்னேன் வரேன்னு பார்த்து பேசி முடிச்சிட்டோங்க அண்ணா. அப்படிங்களா சரிங்கன்னு ஃபோனை கட் பண்ணிட்டோம்.
வேற ஒண்ணும் இல்லை, என் பெருமை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள், நல்லா இருக்கு.
ஐயோ, அந்த மாதிரி பையன் நம்மளுக்கு கிடைக்கலையே, காலை கட் பண்ணிட்டாங்க கார்த்திமா, தெரிஞ்சுச்சா?
ம் ஆமாம். எத்தனை பேர் கேட்டாங்க, அம்மா வேண்டாங்க
நல்ல பையன்டா நீ.
மதுரையில இருந்து கேட்டாக ஏமே
ஆ தஞ்சாவூர்லேருந்து கேட்டாங்க.
அப்புறம் எல்லாம் வந்தா பிறகு தெரியும்.
சி
போட்டாங்க பாத்தியா,
போட்டாங்க போட்டாங்க.
ஏ எப்படி சிரிப்பாருடா.
போட்டுட்டாங்கடா உன்னை.
நம்ம மாப்பிள்ளை மட்டும் கவுண்டர்ல, அவங்க மம்மியும் அதே லெவல்ல தான் இருக்காங்க.
அவங்க அம்மா மம்மியும் கவுண்டரு எப்படி
வேற லெவல்ல சொல்லு, அதே லெவல் இல்ல, வேற லெவல்ல இருக்காங்க.
எப்படி உளுந்து உளுந்து சிரிக்கிறாங்க பாரு.
ஓகே மக்களே, எனக்கு புரிஞ்சு போச்சு. சிவகாசில வந்து மொத்தமா செய்யறாங்க நம்மள. லீட் சொல்லி கொடுத்து கூப்பிட்டு வந்தீங்களா?
நான் ஒன்றும் சொல்லுங்க,
அப்புறம்
எது பேசினாலும் கவுண்டர் தான் அப்படின்னு. It's okay fine.
எப்படி நட்டையா குட்டையா ஓகே பண்ணிட்டா அவ்வளோதான் லைஃபு.
நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
என்னடா சொல்ல வருது?
யாரடா சொல்லிட்டு
யார பெரியமா நீ சொல்லிட்டு இருக்க?
என்னடா சொல்ல வருது?
இந்த இந்த
என்னதான் சொல்லுது?
ஓ உண்மையா?
நான் நெட்டையோ குட்டையோ போனா போதுன்னு ஓகே பண்ணிட்டா.
நான் அவரையா சொன்னேன்,
நான் இவரை சொன்னதுல நான் இந்துவை சொல்றேன்னு நினைச்சிட்டேன்.
இந்து தான் ஓகே பண்ணிட்டால, நட்டையா குட்டையா நம்ம வாழ்ந்துதான் ஆகணும்னு.
ஏய், கார்த்திகை தான் சொல்லுது பெரியமா, நட்டையோ குட்டையோ அவ ஓகே பண்ணிட்டான்னு சொல்லுது.
அதுதான்
ஓகே பண்ணிட்டா வாழ்ந்துதான் ஆகணும்னு.
பாத்தியா கார்த்திமா?
எது எப்படி தெரியுமா, ஏதோ போனா போதுன்னு ஓகே பண்ணிருக்கான்ற மாதிரி சொன்ன, அந்த மாதிரிதான் சொல்லியிருக்காங்க.
இல்ல, வஞ்ச புகழ்ச்சி அணின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுதான் இது, அதுதான் இது வஞ்ச புகழ்ச்சி.
ஸ்ட்ரெயிட்டாவே போச்சு.
கொஞ்சம் புகழ்ச்சி
நெட்டையோ குட்டையோ என்று பார்த்து ஓகே பண்ணவில்லை, நான் தான் கட்டினா அந்த மீசக்காரனை தான் கட்டுவேன்னு சொல்லி ஓகே பண்ணியிருக்கா.
புகழ்வது போல கழித்தல். எந்த மீசக்கார?
மீசக்காரன்னு சொல்லாதடா. எங்கடா இருக்கணும் மீச?
ஐயோ, வேற வேற
தாடிக்கார
கம்மியா தான்டா இருக்கு.
யாருமே வேணாங்க என்ன டேமேஜ் பண்றதுக்கு. என் குடும்பத்துல இருக்கவங்களே போதும்.
எங்க குடும்பம்
ஏய் கம்மியா இருக்குன்னு சொன்னேன்டா, நீ வேற ட்ரிம் பண்ணிட்டா.
ட்ரிம் பண்ணல, வளர்ந்ததே அவ்வளவுதான், வளர்றதே அவ்வளவுதான் உனக்கு. இதுல ட்ரிம்.
ஏய், நான் அதை சொல்லக்கூடாது, நான் இப்படி சொன்னேன்டா.
ஆண்டி, நீங்களாவது எனக்கு சப்போர்ட்டா பேசுறீங்களா?
ஏய் இல்லடா, நான் இப்படி சொல்லக்கூடாது, நான் அப்படி சொன்னேன்டா, அவ சொல்லிட்டாடா.
டேய் டேய், குடும்பத்தை வச்சுக்கிட்டு போய் பேசக்கூடாது கார்த்திமா,
நான் ஒண்ணும் பண்ண முடியாதுடா.
அது என்னவோ வாஸ்தவமான விஷயம் தான். ஏன்னா கூடவே இருந்து எல்லாம் பார்த்து தெரிஞ்சவங்க கிட்ட நம்ம எது பேசினாலும் வேணாம் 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 வேணாம், கல்யாணம் Engagement சீன்ஸ் போயிட்டு இருக்கோம், நீ பாட்டுக்கு ஏதாவது.
உண்மையா தானே பேசணும். ஏய், உன்னை பத்தி நாங்க எல்லாமே சொல்லிட்டோம்னு வச்சுக்கோ. ஏய், பிரச்சனை யாருக்கும் பிரச்சனை. ஏய்.